கையில் தங்கும், யார் கையில் தங்காது என்பதற்கான ஓர் கதை. ஒரு காலத்தில் ஒரு பெரிய நகரத்தில் செல்வக்காரர் ஒருவரும் ஆழ்ந்த ஞானம் கொண்ட ஒரு துறவியும் இருந்தார்கள். அந்த நகரில் மக்கள் இரண்டு வகைப்பட்டிருந்தார்கள். சிலர் எப்படியாவது பணம் சம்பாதித்து வைத்துக் கொள்வார்கள். ஆனாலும் சிலர் எவ்வளவு சம்பாதித்தாலும் தக்க வைக்க முடியாமல் வாடியிருப்பார்கள். ஒரு நாள் அந்த செல்வக்காரர் துறவியை சந்தித்து கேட்டார், ஐயா, ஏன் சிலர் பணம் சம்பாதிக்க கூட முடியாமல் வாழ்கிறார்கள்? மற்றொரு புறம் சிலர் எத்தனை தடவைகள் வீழ்ந்தாலும் மீண்டும் எழுந்து செல்வம் சேர்த்து விடுகிறார்கள். துறவி சிரித்தார். நீயே இந்த கேள்விக்கு பதில் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றார். அவர்கள் இருவரும் நகருக்கு செல்ல ஒரு சிறிய கிராமத்திற்கு சென்றனர். துறவி அங்கு நான்கு மனிதர்களை அழைத்தார். ஒன்று, ஒருவன் எப்போதும் வாக்களிக்காதவன். பல வேளைகளில் கையும் காலுமாக இருந்தாலும் திட்டமின்றி செலவழிப்பான். இரண்டு, இன்னொருவன் தினமும் வேலைக்கு சென்று வருவான். ஆனால் நேரத்தில் குடிக்கவும் விளையாட்டு குழுக்களிலும் பணத்தை வீணடிக்கவும் செய்து விடுவான். மூன்று, மிகுந்த பொறுமையுடன் வாழ்க்கையை முன்னெடுப்பவன். சில நேரங்களில் வேலையில்லாமல் இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் காலத்தை செலவழிப்பான். புத்தகங்கள் படிப்பான். சேமிப்பதுமான சிறியதாக இருந்தாலும் திட்டமிட்டு வாழ்வான். நான்காவது அவன் சிறிய தொழிலில் இருந்தாலும் நல்லெண்ணங்களோடும் ஒழுங்காகவும் பணத்தை நிர்வகித்து வந்தவனாக இருந்தான். அவர் எந்த சிறிய பணமும் வீணாக செலவழிக்க மாட்டான். துறவி அவர்களுக்கு தலா ஒரு பொன்னாணி கொடுத்தார். இதை மாதிரியாக வைத்து ஒரு வாரத்தில் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்று எனக்கு வரிசையாக சொல் என்றார். ஒரு வாரத்திற்கு பிறகு முதல் மனிதன் அந்த பொன்னாணியை கடனில் வைத்து போதையில் செலவழித்து விட்டான். இரண்டாவது மனிதன் அந்த பணத்தில் ஒரு வீடியோ கேம் வாங்கி மிதமிஞ்சும் மகிழ்ச்சியில் மூழ்கி விட்டான். மூன்றாவது மனிதன் அந்த பணத்தில் ஒரு நல்ல புத்தகம் வாங்கி அதிலிருந்து ஒரே ஒரு யோசனையை பின்பற்றி கொண்டு ஒரு சிறிய கட்டுரையை எழுத ஆரம்பித்தான். நான்காவது மனிதன் அந்த பொன்னாணியை விடாதே வைத்துக்கொண்டு அதன் மதிப்பில் சிறு முதலீடு செய்து வருமானத்தை உருவாக்கத் தொடங்கினான். துறவி பின்னர் செல்வக்காரரை நோக்கி சொன்னார், பணம் யாருடைய கையில் தங்குகிறது தெரியுமா? அது பணத்தின் மதிப்பை உணரும் மனிதரிடமே தங்கும். மற்றவர்கள் கையில் அது ஒரு விருந்தாக வரலாம், ஆனால் தங்குவதில்லை. அதாவது நம்முள் பலர் பணத்தை சுதந்திரம் என்றே கருதுகிறோம். ஆனால் உண்மையில் பணம் ஒரு பொறுப்பை தருகிறது. யார் பணத்தை நிர்வகிக்க தெரிந்து அதை வளர்க்கக்கூடிய ஒழுக்கமும் அறிவையும் வளர்த்திருக்கிறார்களோ அவர்களிடமே பணம் தங்குகிறது. ஏனெனில் பணம் அறிவை நேசிக்கிறது, ஆரவாரத்தை அல்ல. செல்வக்காரர் தலைகுனிந்து நின்றார். அந்த நாளிலிருந்து அவர் தனது பணத்தை நிர்வகிக்க புதிய அணுகுமுறையை தொடங்கினார். பாடம்: பணம் யாரையும் பார்க்காது. ஆனால் ஒரு சோதனைக்கருவி. யார் பணத்தின் பொருளை உணர்கிறார்களோ, யார் அதனை வளர்க்கும் மனப்பாங்குடன் இருக்கிறார்களோ அவர்களிடமே பணம் தங்கும். மற்றவர்கள் கையில் அது கடற்காற்றாக வந்துவிட்டு போய்விடும். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.